கனடாவிலே சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றுகின்ற முதலாளிகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கின்ற விதமாக நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. டொரண்டோவில் இருக்கின்ற ஒரு தனியார் கல்லூரி மற்றும் அதனுடைய இயக்குனருக்கு எதிராக பதினான்கு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க தவறிய குற்றத்திற்காக நான்கு லட்சம் டாலருக்கும் அதிகமான தொகை அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஊழியர்களின் உரிமைகளை புறக்கணித்ததனுடைய ஒரு விளைவாக இருக்கின்றது. ஒன்டாரியோ இன்டர்நேஷனல் காலேஜ் ஐஎன்சி எனப்படுகின்ற நிறுவனம் மற்றும் அதன் இயக்குனரான அஞ்சுவான் ஜியாங் ஆகியோருக்கு எதிராகத்தான் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் டாலர்ஸ் அளவிலான சம்பள பாக்கியை ஊழியர்களுக்கு வழங்காத குற்றத்திற்கு எதிராக ஒன்டாரியோ தொழிலாளர் அமைச்சகம் பதிவு செய்த வழக்கின் அடிப்படையிலே டொரண்டோ நீதிமன்றத்திலே இவர்களுக்கு எதிராக தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. தொழில் நியம சட்டத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட சம்பளம் வழங்கும் உத்தரவுகளை கல்லூரியும் அதன் இயக்குனரும் மதிக்க தவறி இருக்கின்றார்கள் என்றும் பலமுறை உத்தரவிட்டும் பணம் செலுத்தவோ அல்லது மேன்முறையீடு செய்யவோ இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து டொரண்டோ நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கிலேதான் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியன்று குற்றம் உறுதி செய்யப்பட்டு கல்லூரிக்கு இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் டாலர்ஸ் அபராதமும் அதனுடைய இயக்குனருக்கு தனியே ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் டாலர்ஸ் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அபராத தொகை வழங்கப்பட வேண்டிய சம்பள பாக்கிக்கு மேலதிகமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மொத்தமாக அவர்கள் அபராதமாக நான்கு லட்சத்து பத்தாயிரம் டாலர்ஸ் பிளஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் சம்பள பாக்கியையும் சேர்த்தே வழங்க வேண்டிய ஒரு சூழல் தற்போது வந்திருக்கின்றது. மேலும் குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் அபராத தொகையுடன் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத கட்டணமும் அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொழிலாளர் சட்டங்களை மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனை கனடாவிலே கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நேயர்களே, இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தயவு செய்து இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.